பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் உன்னை கனம் பண்ணுவேன், உன்னை கனப்படுத்துவேன். என்ன இடத்துலலாம் உங்களை கனவீனப்படுத்தினாங்களோ அந்தந்த இடத்துலலாம் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எஸ்தர் ஆறு பதினொன்று, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய ஆமான்கள் உங்களை கனப்படுத்த தடையா இருக்கலாம். நிறைய ஆமானின் கூட்டங்கள் உங்களை கனப்படுத்த தடையா இருந்து உங்களை கனவீனப்படுத்தலாம், உங்களை துக்கப்படுத்தலாம், உங்களை துயரப்படுத்தலாம், உங்களை தள்ளி விடலாம், உங்களை அநேக சூழ்நிலைகளில் உங்களை ஒருவேளை பிடுங்கி எறியணும், உங்களை இல்லாமல் ஆக்கிறணும் அப்படின்னு சொல்லி உங்களை கனவீனப்படுத்துகிற ஒரு பெரிய சத்துருவின் கூட்டம் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஒரு ஆமானின் தந்திரங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆவியானவர் சொல்லுகிறார், நீ கனப்படுத்தப்படுவாய் மகளே, மகனே, நீ கனப்படுத்தப்படுவாய். நாட்கள் வருகிறது, அநேகருக்கு முன்பதாக, ஜாதிகளுக்கு முன்பதாக, அநேக பெரிய நபர்களுக்கு முன்பதாக நீ கனப்படுத்தப்படுவாய். நீ கனப்படுத்தப்படும் பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்து. நீ கனப்படுத்தப்படும் பொழுது பெருமையாய் பேசாதே, பெருமை பாராட்டாதே, கர்த்தரை மாத்திரமே மகிமைப்படுத்து. கர்த்தர் உன்னை கனப்படுத்தி உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.